Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப அருமையான, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சீக்கிரம் செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி காலிஃப்ளவரும் க்ரீன் பீஸ் போட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அந்த ரெசிபி எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சப்பாத்தி, பூரி, ரொட்டிக்கு, அதே நேரத்தில் ஜீரா ரைஸ்க்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிம்பிளான இந்த இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அந்த மாதிரி ரொம்ப அருமையான இந்த சைட் டிஷ்ஷை எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய துண்டு பட்டை, இது நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயத்தில் ரெண்டு எடுத்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் இப்போ சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் அதே நேரத்தில் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணமும் போகணும். வெங்காயமும் நல்லா வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு கிரேவிக்கு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டீஸ்பூன் உப்புவே நம்மளோட கிரேவிக்கு வந்து சரியாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், கலரும் நல்லா மாறி வந்திருக்கு. இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதிக நேரம் வதங்கக்கூடாது, ஏன்னா மறுபடியும் நம்ம காயெல்லாம் போட்டுட்டு வேக வைக்க போகிறோம். அதனால ரொம்ப குழஞ்சிரும். இந்த மாதிரி வந்தவுடனே நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதனால காரம் வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும். காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், நல்லா பதமாக வெந்திருக்கு. இதில் ஒரு கப் அளவுக்கு க்ரீன் பீஸ் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான க்ரீன் பீஸாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏற்கனவே நல்லா ஊற வச்சு அதை நல்லா அவிச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு அதை எடுத்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருந்தேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நல்லா உப்பு தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்த பிறகு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது காலிஃப்ளவரில் அங்கங்கே புழுக்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கி வரத்துக்காக தான் இந்த மாதிரி உப்பு தண்ணியில் நம்ம காலிஃப்ளவரை போட்டுட்டு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளான்ச் பண்ணி கூட இருக்கலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது காலிஃப்ளவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெந்துடும், ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்காது. நமக்கு வந்து இன்றைக்கி க்ரன்ச்சியாக வேணும்னால நான் உப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். அந்த மசாலா பொருட்கள்லாம் அந்த காலிஃப்ளவர் க்ரீன் பீஸ்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை மறுபடியும் நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடியை போட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்த்துடலாம். நல்லா பெரட்டி விட்டுருங்க. காலிஃப்ளவர் வந்து கணக்காக பதமாக வெந்திருக்கு, ரொம்ப குழையவும் இல்லை, அதே நேரத்தில் வேகாமையும் இல்லை, கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கரண்டியோட கூர்மையான பகுதியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அழகாக வெட்ட வரணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெட்ட வருது. இந்த அளவுக்கு பதமாக வேகணும், ரொம்ப குழையவும் கூடாது. அப்படி குழஞ்சிச்சின்னா உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாகிடும். பசங்க வந்து சாப்பிடும்போது ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி கையில் எடுத்து நல்லா கசக்கி அதை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப அருமையான காலிஃப்ளவர் Green Peas masala வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. உப்பு வந்து இப்போ செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், அருமையான ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த காலிஃப்ளவர் Green Peas மசாலாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா, அதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் சேனலோட வளர்ச்சிக்கு அதே நேரத்தை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.